ஸ்ரீமத்வதூலகுலவாரிதி பூர்ணச்சந்திரம் வாதூலவேங்கடகுரூத்தமபுத்திரரத்னம் ஸ்ரீசைலதேசிககிருபாப்தசமஸ்தபோதம் ராமானுஜாரியகுருவர்யமஹம் பிரபத்யே. ஸ்ரீவேங்கடார்யதனயம் தத்பாதகமலாஸ்ரயம் வாதூலான்னவபூர்ணேந்தும் ராமானுஜகுரும் பஜே. ஆஹாரத்ரயசம்பன்னாமரவிந்தநிவாசினீம் அசேஷஜகதீசித்ரீம் வந்தேஹே வரதவல்லபாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் அனைவரும் panguniuthiram எனும் பொன்னாளினை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அந்த பொன்னாளில் எம்பெருமான்கள் பல திவ்ய தேசத்திலும் serthi உற்சவம் கண்டருளுகின்றனர். அதை பற்றின ஒரு சில துளிகள். panguniuthiram 12வது மாதம் 12வது நட்சத்திரம் panguniuthiram. அந்த நட்சத்திரத்தின் மகிமைதான் என்ன? இந்த பொன்னாளில் நடைபெறும் திருமணங்கள் மிகவும் பிரசித்தமாக விரும்பப்படுகின்றது. ஏன் விரும்பப்படுகின்றது என்று நோக்கும்போது, இந்த பொன்னாளான ஒரு திருமண நாளில் நடைபெறும் திருமணங்களில் தம்பதிகள் இரு கண்கள் போல, ஈருடல் ஓருயிர் போல வாழ்வார்கள் என்பது ஐதீகமாகும். முதலில் ராமாயணத்தில் சீதையின் திருமணம் ராமனெம்பெருமானுடன் இந்த பங்குனி உத்திரத்தில் தான் நடைபெற்றது. எம்பெருமான் லக்ஷ்மணனுடன் விஸ்வாமித்திரர் காட்டில் சென்று அரக்கர்களை முடித்து மிதிலைக்கு வருகின்றார். அங்கு சீதைக்கு சுயம்வரம் ஏற்பாடாகியுள்ளது. குருவான விஸ்வாமித்திரரோ ராமனெம்பெருமானை பார்த்து அந்த வில்லினை எடுத்து நான் ஏற்றுமாறு கட்டளையிடுகின்றார். ராமனெம்பெருமானும் அந்த வில்லினை நாணேற்ற எடுக்க அந்த வில்லோ உடைந்து விழுகின்றது. அந்த வில் பலம் வாய்ந்தது என்று அனைவரும் கருத, ராமனெம்பெருமான் அதன் பலமானது தன்னுடைய பலத்திற்கு நிகரே இல்லை என்றினை நிரூபித்து காட்டுகின்றார். அந்த வில்லானது நாணேற்ற ராமனெம்பெருமான் எடுக்கும்போது ஒரு பகுதி எம்பெருமானின் திருவடியை ஸ்பர்ஷித்தது. அதை கண்ட மற்றொரு புறம், அந்த தனுஷின் மற்றொரு புறம், ஆஹா, அந்த புறத்திற்கு எம்பெருமானின் திருவடி சம்பந்தம் கிடைத்ததே என்று உடைந்து தானும் திருவடியில் விழுந்தது என்பர்கள்.
அப்படி தனுசு உடைய அங்கு ஜனக மகாராஜா அயோனிஜையான சீதாதேவியை ராமனெம்பெருமானுக்கு கடிமணம் புரிந்தருள வேண்டுகின்றான். அப்போது raman தனது தந்தையான தசரத மகார சக்கரவர்த்தி ஆணையிட்டால் மட்டுமே சீதா பிராட்டியின் கரம் பிடிப்பேன் என்று கூற, அங்கு சக்கரவர்த்திக்கு செய்தி அனுப்பப்பட்டு சக்கரவர்த்தி வந்து சக்கரவர்த்தி திருமகனுக்கு அங்கு திருமணம் நடைபெற்றது. அந்த திருமணம் நடைபெற்றது இந்த பங்குனி உத்திர நன்னாளிலே. அப்போது சீதையின் கல்யாணம் மட்டும்தான் இந்த உத்திரத்தில் நடைபெற்றதா எனில் இல்லை. அதன் பிறகும் பல திருமணங்கள் இந்த பொன்னாளில் நடைபெற்றது. ஆண்டாள் அனைவரும் அறிந்தது, அஞ்சு குடிக்கு ஒரு சந்ததியாய் அவதரித்தவள். அது மட்டுமல்ல, அங்கு வைகுந்தவான் போகத்தினை இகழ்ந்து இங்கு நமக்காக அருள் பாலிப்பதற்காக, நம்மை உஜ்ஜீவனம் செய்வதற்காக, எளிய முறையினை நமக்கு காட்டித் தருவதற்காக அவதரித்தாள் ஆண்டாள். எப்போது எம்பெருமான் வராகனாக அவதரித்தானோ அப்போதே அவள் எளிய வழியினை நாம் அனைவரும் உஜ்ஜீவனம் செய்ய அதற்கான வழியினை கேட்டருளி அதனை நடைமுறையில் வாழ்ந்து காட்டினாள் ஆண்டாள். பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண்பிள்ளையாய் அவதரித்து அயோனிஜையாக துளசி செடியில் துளசி வனத்தில் கண்டெடுக்கப்பட்டாள் பெரியாழ்வாரால். வளர்ந்தாள். வளர்ந்து வரும்போது கண்ணனம்பெருமான் மீது தீராத காதல் கொண்டாள். அப்போது பெரியாழ்வாரிடம் மானிடவர்க்கென்று பேச்சுப்படில் வாழகில்லேன் என்று பேசக்கூட கூடாது, என்னை மானிடவர்களுடன் ஒப்பிட்டு பேசவே கூடாது, நான் கண்ணனெம்பெருமானையே மணப்பேன், எம்பெருமானிடமே நான் அடைவேன் என்று கூற பெரியாழ்வாரும் செய்வதறியாது திகைத்தார். பின்னர் ஒவ்வொரு திவ்யதேச எம்பெருமானாக காட்ட ஆண்டாள் பிராட்டியோ நம்பெருமாளை அடைந்தாள். நம்பெருமாளை அடைந்த அந்த தினம் பங்குனி உத்திர தினமாகும். திவ்யதேசங்களில் முதன்மையாக போற்றப்படுகின்ற திருவரங்கம், அங்கு திருவரங்கத்தில் பெரிய பிராட்டியாக இருக்கக்கூடிய ரங்கநாயகி தாயார், அந்த தாயார் அவதரித்த அயோனிஜையாக அவதரித்த அந்த தினம் இந்த பங்குனி உத்திர தினமாகும்.
திருவரங்கமே பூலோக வைகுந்தம். இந்த பங்குனி உத்திரமான பெரிய பிராட்டியின் அவதார தினத்தை அந்த வைகுண்டம் கொண்டாடுகிறதோ இல்லையோ, இந்த பூலோக வைகுண்டம் மிகவும் பிரசித்தமாக கொண்டாடுகின்றது. namperumal ஆதி பிரம்மோற்சவம் கண்டருளுகின்றார். பிரம்மனால் ஏற்படுத்தப்பட்ட அந்த பிரம்மோற்சவம். அந்த பிரம்மோற்சவத்தில் உறையூருக்கு சென்று உறையூர் தாயாரான கமலவல்லி தாயாருடன் serthi உற்சவம் கண்டருளுகின்றார் ஆறாம் நாள். ஒன்பதாம் நாள் panguniuthiram. இந்த திருநாளில் எம்பெருமான் மிகவும் சந்தோஷமாக மணக்கோலத்தில் மாப்பிள்ளையாக தாயாரின் பெரிய பிராட்டியின் சன்னதிக்கு எழுந்தருளுகின்றார். எழுந்தருளும் போது தனக்கு மிகுந்த மரியாதையுடன் அழைத்து செல்வார்கள் என்று வந்த namperumal அங்கு பிராட்டியால் கதவு அடைக்க வேண்டும் என்ற அந்த கட்டளையை கேட்டு மிகவும் வருந்துகின்றார். முன்னும் பின்னுமாக சென்று வர ஏன் இவ்வாறு செய்கின்றீர்கள் என்று namperumal வினவுகின்றார். அப்போது அதற்கு தாயார் பக்கத்திலிருந்து பலவித கேள்வி கணைகள் எம்பெருமான் நம்பெருமாளை நோக்கி வருகின்றது. namperumal உறையூரில் serthi உற்சவம் கண்டருளி பின் இங்கு வந்தது பிராட்டிக்கு தெரியாதா என்ன? தெரிந்து நம்பெருமாளை பார்த்து கேட்கின்றாள், தேவரீருடைய திருக்கண்கள் ஏன் சிவந்திருக்கின்றது? கஸ்தூரி திலகம் கலைந்திருக்கின்றதே, உமது திருவுதடு வெளுத்திருக்கின்றதே, திருமேனியில் குங்குமப்பொடிகள் இருக்கின்றனவே, மேலும் உமது திருமேனியில் ஒரு சில காயங்கள் இருக்கின்றனவே என்று கேட்கின்றாள். அதற்கு namperumal பதில் அழகாக உரைக்கின்றார். ஓ, அதுவா, நாம் கூட கேட்கும்போது பலவித பொய்கள் உரைப்போம் அல்லவா, அந்தவாறே நம்பெருமாளும் பொய் உரைக்கின்றார். என்ன கூறுகின்றார் என்றால், இரவு முழுவதும் ஜெகத் ரட்சகம் செய்தேன், அதனால் கண்கள் சிவந்து விட்டது. கஸ்தூரி திலகம் ஏன் கலைந்துள்ளது? சூரிய கிரணங்கள் காரணமாக கஸ்தூரி திலகம் கலைந்திருக்கின்றது என்று பதிலுரைக்கின்றார். சரி, உதடு ஏன் வெளுத்திருக்கின்றது?
அசுரர்களை அழிக்க நான் பாஞ்சஜன்யமே வெளுப்பாக உள்ளதல்லவா, அதனை வைத்து ஊத எனது உதடும் வெளுத்து விட்டது என்று கூறுகின்றார். குங்குமப்பொடி, உமது திருமேனியில் குங்குமப்பொடி எப்படி வந்தது? தேவதைகள் புஷ்பங்கள் தூவி என்னை வரவேற்றனர். அந்த திருமேனியில் அந்த புஷ்பங்கள் படும்போது அதன் மகரந்தங்கள் தான் வந்ததே ஒழிய குங்குமப்பொடி இல்லை என்று கூறுகின்றார். மேலும் வேட்டையாடி வரும்போது திருமங்கை ஆழ்வார் வந்து தனது பொருள்களை எல்லாம் களவாடினார். அவரை திருத்தி பணி கொண்ட பின் அதனால் தான் இந்த காலதாமதம் என்றும் கூறுகின்றார் நம்பெருமாள். பிராட்டிக்கு தெரியாதா என்ன? அவள் சொல்லுகின்றாள், தாங்கள் உறையூருக்கு சென்றீர்கள், அங்கு கமலவல்லி தாயாருடன் serthi உற்சவம் கண்டருளினீர்கள், அங்கேயே செல்லுங்கள் என்று கூற நம்பெருமாள் கூறுகின்றார், உறையூரா? அப்படி நான் கண்டதே இல்லை. உறையூர் என்றால் எனக்கு என்ன, என் எங்கிருக்கிறது என்று கூட தெரியாது. கமலவல்லி தாயாரை நான் கேட்டதே இல்லை, அவள் யார் என்றே தெரியாது என்று கூறுகின்றார் பெருமாள். ஏலா பொய்கள் உரைப்பான் இங்கே போதக் கண்டீரே என்பது போல உள்ளது அந்த நிகழ்ச்சி. சரி, தாயாரின் சந்தேகத்தினை போக்க வேண்டும். நம்பெருமாள் இப்போது என்ன சொல்லுகின்றார் என்றால், உமக்கோ சந்தேகம், அதனால் நான் என்ன செய்கின்றேன், கடலில் மூழ்குகின்றேன், அக்னி பிரவேசம் செய்கின்றேன், பாம்பு உள்ள அந்த குடத்தில் கையை இடுகின்றேன் என்று பிரமாணங்களை இடுகின்றார். அந்த பிரமாணத்தினை தாயார் ஏற்பாளா? தாயாருக்கா தெரியாது? ஆம், நீர் கடலில் மூழ்குகின்றேன் என்கிறீர்கள், பிரளய காலத்தில் என்ன பண்ணீர்? சகலத்தையும் தன்னுடைய வயிற்றிலே வைத்துக் கொண்டு ஓர் ஆளிலையில் துயின்ற உமக்கு சமுத்திரத்தில் மூழ்குவது மிகவும் சுலபம், அதை ஏன் பிரமாணமாக கூறுகின்றீர்? மேலும் அக்னி பிரவேசம், ஆஹா, kanchi யில் தேவப்பெருமாளாக அவதரித்த போது என்ன பண்ணீர்? அக்னியிலிருந்து தான் அவதாரம் செய்தீர். அப்படிப்பட்ட அக்னி உம்மை சுடுமோ? சுடவே சுடாது. சரி, பாம்பு குடத்தில் கையை காட்டுகிறோம் என்றால் அங்கு உள்ளே இருப்பது யார்? ஆதிசேஷன். யார் அது? உமது படுக்கை. அது என்ன செய்ய போகின்றது? நிச்சயமாக ஒன்றுமே செய்யாது என்று பிராட்டி நம்பெருமாளுக்கு அவருடைய பிரமாணத்தினை உடைக்கின்றாள். இப்படிப்பட்ட இந்த பிரணய கலகத்தை நம்மாழ்வார் வந்து தீர்த்து வைக்கின்றார். பிறகு ஒரே சிம்மாசனத்தில் ஏகாசனத்தில் நம்பெருமாளும் பிராட்டியும் serthi உற்சவம் கண்டருளுகின்றனர். இப்படிப்பட்ட serthi உற்சவத்தில்தான் எம்பெருமானார் உடையவர் கத்தியத்ரயம் அதனை அனுசந்தித்து தான் சரணாகதி அனுஷ்டானம் செய்தார். அதையும் அது நிகழ்ந்ததும் இந்த பங்குனி உத்திர பொன்னாளில்தான். இந்த panguniuthiram அனைத்து divyadesam ங்களிலும் மிகவும் விமர்சையாக நம் போன்ற பக்தர்களுக்கு அருள் பாலிப்பதற்காக விமரிசையாக கொண்டாடப்படுகின்றது. காஞ்சிபுரம் நகரேஷு kanchi. பிரம்மாவினால் அக்னியில் அவதரித்த எம்பெருமான் பெருந்தேவி தாயார், அவளோ பிருகுமுனிவருக்கு அவள் பிருகுமுனிவரின் யாகத்திலிருந்து வெளிப்பட்ட அயோனிஜையாக வெளிப்பட்டவள், கருணை கடல். அதனைத்தான் ஆகாரத்ரய சம்பன்னாம் அரவிந்த நிவாசினியும் அசேஷ ஜெகதீசித்ரீம் வந்தே வரதவல்லபாம் என்று பெரியோர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அப்படிப்பட்ட எம்பெருமானான வரதராஜன், வரத்தினை அளிக்கக்கூடியவன் தியாகராஜன், அங்கு serthi உற்சவத்தினை 5 தாயார்களுடன் கண்டருளுகின்றான். மலையாள நாச்சியார், அதாவது மலையாள திவ்ய தேசத்திலிருந்து வந்தவள். சுமார் 1316ஆம் ஆண்டில் சேரராஜா ரவிவர்மன் எனப்படுபவன் kanchi யினை வெற்றி கொண்டான். அப்போது அவரின் புதல்வி எம்பெருமானிடம் வரதராஜனிடம் காதல் கொண்டு ஆண்டாளைப் போலே எம்பெருமானை அடைந்தாள். அந்த தினம் இந்த பங்குனி உத்திர பொன்னாள் என்று கூறப்படுகின்றது. மேலும் எம்பெருமான் யார்? அஸ்தீசன், மலையாளன். அப்படிப்பட்ட அந்த மலையாளனின் நாச்சியார் தான் மலையாள நாச்சியார். அந்த மலையாள நாச்சியாருடன் இந்த பங்குனி உத்திர பொன்னாளில் எம்பெருமான் திருக்கல்யாண மகோத்சவம் கண்டருளுகின்றான். அந்த திருக்கல்யாண மகோத்சவம் முடிந்த பின் எம்பெருமான் 5 தாயார்களுடன் பெரிய பிராட்டியான பெருந்தேவி தாயாரின் சன்னதியில் எழுந்தருளுகின்றான். அவர் எழுந்தருளும் அழகே அழகு. ஒரு மாப்பிள்ளை கோலத்தில் மிடுக்காக பரிவாரங்கள் சூழ அங்கு எழுந்தருளி serthi உற்சவத்தினை கண்டருளுகின்றான். எம்பெருமான் மிடுக்குடன் வீற்றிருக்க அங்கு தாயாரோ கடைக்கண்ணால் ஒரு கண்ணால் எம்பெருமானையும் ஒரு கண்ணால் நம்மையும் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றார். அங்கு சொல்லுவோம் அல்லவா, ஓம் ஆ உ மா, அதாவது தாயாரானவள் நம்மையும் விடாமல் எம்பெருமானையும் விடாமல் நடுவில் இருந்து கொண்டு அனைவரையும் காப்பாற்றக்கூடியவளாக இருக்கின்றாள், புருஷகாரம் செய்கின்றாள். அப்படிப்பட்ட புருஷகாரத்தினை இந்த serthi உற்சவத்தில் அழகாக நம்மால் சேவிக்க இயலும். அவளது ஒரு கண் பார்வையானது எம்பெருமானிடம் வரதராஜனிடம் உள்ளது. அங்கு மற்றொரு கண்ணானது சேவிக்கக்கூடிய நம்மிடம் உள்ளது. நம்மையும் விடுவதில்லை, எம்பெருமானையும் விடுவதில்லை. அப்படிப்பட்ட அந்த பெருந்தேவி தாயாரின் சன்னதியில் எம்பெருமான் மிடுக்காக வீற்றிருக்க பக்கத்தில் பெருந்தேவி தாயாரும் உபயநாச்சிமார்களுடன் இந்த பக்கம் வலது பக்கத்திலே ஆண்டாள் பிராட்டியும் இடதுபுறத்திலே மலையாள நாச்சியாரும் வீற்றிருக்க அந்த காட்சி கண்கொள்ளா காட்சியாக இருக்கின்றது. ஒவ்வொருவரும் வாழ்நாளில் மிகவும் முக்கியமாக சேவித்தே ஆக வேண்டிய ஒரு காட்சிதான் இந்த serthi மகோத்சவம். இந்த serthi மகோத்சவத்தில் எம்பெருமான் அன்றிரவு முழுதும் 5 தாயார்களுடன் இருந்து அடுத்த நாள் கந்தப்பொடி உற்சவத்தினை கண்டருளுகின்றான். கந்தப்பொடி உற்சவம் முடிய புறப்பாட்டுடன், மாடவீதி புறப்பாட்டுடன் அந்த மகோத்சவமான பங்குனி உத்திர மகோத்சவம் நிறைவு பெறுகின்றது. இந்த உற்சவத்தில் எம்பெருமான் வரதராஜன் அனைவருக்கும் அருள் பாலிக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த உற்சவத்தினை கண்டருளுகின்றான். நாமும் இந்த உற்சவத்தினை கண்டுகளித்து மகிழ்ந்து எம்பெருமானுடைய திருவடியை எப்படி எம்பெருமானார் சரணாகதி அனுஷ்டிச்சாரோ அதே போல் நாமும் சரணாகதி செய்வோம் என்று வேண்டிக் கொள்ளலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.